அனைவருக்கும் என் இனிய மதிய வணக்கம். ஸோ மனித உரிமை 75 ஆண்டு, மனித உரிமை வந்து 75 வருஷம் ஆச்சுன்னு நம்ம பேசுகிறோம். அதற்கான சட்டங்களும் இருக்குது. ஆனால் மனித உரிமை கல்வி இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது. எல்லா இடத்திலையும் மனித உரிமை இருக்கிறது. ஆனால் அதை நம் மனித உரிமை பார்வையோடு பார்க்கிறோமா என்று கேட்டால் இல்லை. நம்ம எல்லாருமே சின்ன வயசுல இருந்து ஓடி விளையாடு பாப்பா பாடல் படிச்சுட்டு வந்திருப்போம். அதை படிச்சுட்டு தான் நானும் இங்கே நின்று பேசுகிறேன், நீங்களும் அதை படிச்சிருப்பீங்க. ஸோ அதில் மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் வந்து ஒரு அருமையான வரி சொல்லியிருப்பார், சாதிகள் இல்லையடி பாப்பா குலம் தாழ்த்தல் உயர்த்தல் பாவம்னு. ஸோ அந்த வரிகளை எனக்கு அன்னைக்கு எனக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஆசிரியர் ஒரு மனித உரிமை பார்வையோடு சொல்லி கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு என்னோட சக மாணவியை பார்த்து உன் சாதி என்னன்னு நான் கேட்டிருக்க மாட்டேன், என் பேர் பின்னாடி என் சாதி பெயரை போட்டிருக்க மாட்டேன். இப்போ ரீசெண்டா நாங்குநேரி சம்பவம் கேள்விப்பட்டிருப்போம். ஒரு 5-6 மாணவர்கள் தன் சக மாணவனை வீடு தேடி புகுந்து வெட்டுறாங்கன்னா காரணம் சாதி வெறி. அன்னைக்கு அவனுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த ஆசிரியர் இந்த வரிகளை ஒரு மனிதாபிமானத்தோட, ஒரு மனித உரிமை பார்வையோட, ஒரு சென்சடைஸ்டு வேலை சொல்லி கொடுத்திருந்தாரு அப்படின்னா இன்னைக்கு அந்த சம்பவம் நடந்திருக்காது. அது மட்டும் இல்ல, சாதி சார்ந்த வன்கொடுமை இன்னைக்கு தமிழகத்துல குறைந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு மனித உரிமை கல்விக்கான அடிப்படையே பள்ளி கல்வி அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா பள்ளிகள்ல இருந்து நம்ம என்ன சொல்லி கத்துட்டு வாரோமோ அதுதான் நம்ம வளர வளர நம்ம கூட வரும். இன்னைக்கு வந்து மனித உரிமை கல்விங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கு. எந்த சப்ஜெக்ட் எடுத்துட்டாலும் அதுல ஒரு மனித உரிமை இருக்கு. அதை நம்ம எப்படி சொல்லித்தரோம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஸோ அனைத்து மாணவர்களுக்கும் தன் ஆசிரியர்கள் வந்து ஒரு விஷயத்தை சொல்லித்தரும் போது அதை ஒரு மனித உரிமை பார்வையோடு சொல்லித்தர வேண்டும் என்று நான் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி என்கிட்ட வந்து மனித உரிமை என்றால் என்னன்னு கேட்டிருந்தா எனக்கு தெரியாது. ஏன்னா நான் தெரியாதுன்னு தான் சொல்லியிருப்பேன். நான் கிராமத்துல இருந்து வரேன். என்னோட ஊர்ல போய் ஒரு பொண்ணுகிட்ட மனித உரிமை என்னன்னு கேட்டா தெரியாது. ஏன்னா நான் படிக்கிறேன், எனக்கு இப்போ தெரியுது. ஸோ மனித உரிமை கல்விங்கிறத அடிப்படையிலிருந்து புகுட்ட வேண்டும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். அடுத்து கல்லூரிகள்ல மிக முக்கியமா கல்லூரிகள்ல மனித உரிமை துறை ஏற்படுத்த வேண்டும். இன்னைக்கு சென்னையில எத்திராஜ் காலேஜில் மட்டும்தான் மனித உரிமை துறைன்னு தனித்துறை இருக்கிறது. ஸோ சென்னையில் அனைத்து கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல, அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள்ல மனித உரிமை கல்வி ஏற்படுத்த வேண்டும், துறை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறி எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். மனித உரிமை வேண்டுமென்றால் மனித உரிமை கல்வி வேண்டும் என்று கூறி இந்த அருகிய கருத்தரங்கில் எனது கருத்தையும் பதிவு செய்வதற்கு அனுமதி கொடுத்த அனைவருக்கும் என் நன்றியை கூறி முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.